வாய்ஸ் ஆஃப் தென்காசி மற்றும் Rotary Club of Rajapalayam King City நடத்தும் மாபெரும் போதை ஒழிப்பு பேரணி அக்டோபர் ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு சங்கரன் கோவில் பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்குகிறது. சிறப்பு விருந்தினர் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள். அனைவரும் வருக.
அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் பிறந்த தினமான அக்டோபர் ரெண்டாம் தேதி தொடங்கி ஏறக்குறைய ஒரு வார காலம் இந்திய நாடு முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், காங்கிரசின் தாயாக விளங்கக்கூடிய அன்னை சோனியா காந்தி அம்மையார், வருங்கால பிரதமர் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஆகியோருடைய வழிகாட்டுதலின்படி இந்திய நாடு முழுவதும் தொடர் அமைதி பாத யாத்திரையும் அதை ஒட்டி மத நல்லிணக்கம் காக்க, தேச ஒற்றுமையை காக்க அமைதியான வழியில் இந்த ஊர்வலத்தை நடத்தவும், ஆர்எஸ்எஸ் சார்பிலேயும் பிஜேபி சார்பிலேயும் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய புகழை, பெருமைகளை, செல்வாக்கை குறைக்கும் கெட்ட எண்ணத்தோடு தொடர்ந்து அவர் மேல் எரியப்படுகிற ஏவுகணைகளை முளைவிடங்க செய்யவும், ராகுல் காந்தி அவர்களுடைய புகழை, பெருமையை போற்றவும், அவருக்கு எதிராக பரப்பப்படுகிற தவறான அவதூறு செய்திகளை, பழிச்சொற்களை கண்டிக்கவும் மகாத்மா காந்தி வழியிலே இந்த அமைதி பேரணி நாடு முழுவதும் நடக்கிறது. அந்த வகையில் திரு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சகோதரர் செல்வ பிரதேகருடைய தலைமையில் கடந்த ரெண்டாம் தேதி சென்னையில் அவரும் நானும் மற்றும் முன்னணி தலைவர்கள், கட்சியுடைய நிர்வாகிகள், தோழர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் சென்னையில் அமைதி ஊர்வலத்தை நடத்தினோம். அதைத் தொடர்ந்து எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகர்களிலேயும் மாவட்டங்களுடைய முக்கிய பகுதிகளிலேயும் எல்லா வட்டங்களிலேயும் இந்த அமைதியான அமைதி பேரணி நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் இன்றைக்கு திருச்சியில் திருச்சியினுடைய மாவட்ட மாநகர தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் எக்ஸ், புறநகர் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சகோதரர் கோவிந்தராஜ் ஆகியோருடைய தலைமையில் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த செய்தி தொடர்பாளர், மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய சகோதரர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள், இந்த மாவட்ட பொறுப்பாளராக மாநில பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய தம்பி பெனட் அந்தோணிராஜ் அவர்கள் மற்றும் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி இந்த வார்டில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் சகோதரி சோஃபியா அவர்கள் மற்றும் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லோரும், பல்வேறு அணிகளுடைய தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து பங்கேற்கக்கூடிய இந்த சிறப்பான அமைதி ஊர்வலம் இன்று நடைபெற்றிருக்கிறது. இதில் நானும் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாடு முழுவதும் காங்கிரசுக்கு சாதகமான ஒரு அலை வீச வீசி கொண்டிருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய ரெண்டு முறையில் ஏற்பட்ட பாத தொடர் நடைபயணத்திற்கு பின்னாலே, அவருடைய யாத்திரைக்கு பின்னாலே கட்சி தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வருகிறது. இப்போது நடந்து கொண்டிருக்கிற ரெண்டு தேர்தலில், ஜம்மு காஷ்மீர் தேர்தல், ஹரியானா தேர்தல் போன்றவற்றிலே மாபெரும் வெற்றியை காங்கிரஸ் பெற இருக்கிறது. அதற்கு பின்னாலே நடக்கிற இருக்கிற மகாராஷ்டிரம், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலத்திலேயும் காங்கிரஸ் தொடர்ந்து வெற்றி பெறும். அதைத் தொடர்ந்து நடக்கிற எல்லா மாநில தேர்தலும் சரி, வருங்காலத்தில் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலையும் சரி, தொடர்ந்து இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சியினுடைய பிரதான தலைவராக இருக்கிற தலைவர் ராகுல் காந்தி மக்கள் ஆதரவோடு செல்வாக்கோடு வெற்றி பெற்று தேசத்தினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், விரும்புகிறார்கள். எதிர்காலத்திலே அது கண்டிப்பாக நடைபெறும். இதற்கிடையிலே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு முறை வெளிநாடு போகிற போதும் அங்கே பல்வேறு வித கருத்துக்களை அவர் சொல்கிறார். அப்படி கருத்துக்களை அவர் அரசுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லுகிற போதெல்லாம், ஆட்சியை பற்றி அவர் விமர்சனம் செய்கிற போதெல்லாம், அவர் ஏதோ நாட்டுக்கு எதிராக, இந்திய தேசத்திற்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக அவர் பிரச்சாரம் செய்வதாக அவர் மீது வேண்டுமென்றே ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவதூறை பரப்புகிறது. இந்தியாவை பற்றி விமர்சனம் செய்வது வேறு, இந்திய நடைபெற்று கொண்டிருக்க அரசை விமர்சனம் செய்வது வேறு, இரண்டும் ஒன்றாகாது. அரசாங்கம் பொதுவானது. பொதுவாக அரசாங்கத்திற்கு மதம் கிடையாது. அரசியல் கட்சிகளுக்கு ஒரு சில கட்சிகளுக்கு ஜாதி அடிப்படையில் இருக்கலாம், ஒரு சில கட்சிகள் மத அடிப்படையாக கொண்டு இயங்கலாம். ஆனாலும் தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணுகிற போது ஜாதி கட்சி, மத கட்சி என்று எதையும் பதிய முடியாது.
செயல்பாட்டு முறைகளிலே நடைமுறைகளிலே சிலர் அப்படி நடந்து கொள்ளலாம். ஆனால் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சிக்கு வந்த எந்த கட்சி மாநிலத்தில் இருந்தாலும் சரி மத்தியில் இருந்தாலும் சரி அவர்களுக்கு ஜாதியோ மதமோ இருக்க முடியாது. அரசு என்பது ஜாதிக்கு அப்பாற்பட்டது, மதத்திற்கு அப்பாற்பட்டது, அனைத்துக்கும் அப்பாற்பட்டது, எல்லோருக்கும் பொதுவானது. இந்த அரசாங்கம் இன்க்ளூசிவ் அரசாங்கமாக, எல்லா தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய ஒரு அரசாங்கமாக, எல்லா பிரிவினரையும் எல்லா சக்திகளையும் எல்லா மதங்களையும் எல்லா மொழிகளையும் எல்லா ஜாதிகளையும் எல்லா பாகுபாடுகளையும் கடந்து அனைத்தையும் உள்வாங்கி உள்ளடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அரசு செயல்பட வேண்டும். அதில் பிஜேபி அரசு பிழை இழைக்கிறது, தவறு செய்கிறது. ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான அரசாங்கம் போல, ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கான அரசாங்கம் போல, ஒரு குறிப்பிட்ட மொழிக்கான அரசாங்கம் போல இந்த அரசாங்கம் தன்னை ஒரு பொதுமையிலிருந்து தனிமைப்படுத்தி கொண்டு ஒரு சார்புடைய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. இதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பொதுவாக எடுத்துச் சொல்கிறார். நாட்டு மக்கள் எல்லோரும் மகாத்மா காந்தியின் வழியிலே, தேசத்தந்தை காட்டிய வழியிலே எல்லோரும் மத, ஜாதி, மொழி மாச்சரியங்களை கடந்து எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும், எல்லோரும் இந்தியர்களாக செயல்பட வேண்டும் என்று நம்முடைய ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அவர் மீது வீசப்படுகிற இந்த தவறான குற்றச்சாட்டுகள் அபத்தமானவை, அபாண்டமானவை, இட்டுக்கட்டியவை, தவறானவை, உள்நோக்கமுடையவை, பழி சுமத்தும் நோக்கமுடையவை, அவரை இழிவுபடுத்தும் நோக்கமுடையவர் நோக்கமுடையவை, அவருடைய செல்வாக்கை புகழை குறைக்கும் நோக்கமுடைய தரமற்ற விமர்சனங்கள். ஹிட்டிங் பிலோ the belt என்பார்கள். அதுபோல மிக மலிவான ஒரு விமர்சனம் அவர் மீது வீசப்படுகிறது, வைக்கப்படுகிறது. அவற்றை காங்கிரஸ் சார்பிலே கண்டிப்பதற்காக இந்த பேரணி நாடு முழுவதும் நடக்கிறது. தேசம் ஒற்றுமையாக செயல்பட, எல்லா எல்லைகளையும் கடந்து எல்லோரும் இந்தியர்களாக வாழ காங்கிரஸ் நடத்துகிற இந்த தேச ஒற்றுமை பயணம், மத நல்லிணக்க பயணம், ராகுல் மீது வீசப்படுகிற இழியை பழியை நீக்குகிற இந்த பயணம் வெற்றிகரமாக இந்தியா நாடு இந்திய நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இங்கேயும் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இதில் பங்கேற்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள், வட்டங்கள் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அனைத்து பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், பங்கேற்ற காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தோழர்கள், ஆதரவாளர்கள் அத்தனை பேருக்கும் ஆதரவு தந்த பொதுமக்கள் வழியிலே தங்களுடைய கரங்களை உயர்த்தி காங்கிரஸ் பயணத்திற்கு ஆதரவு தந்த பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள், உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சனாதனத்தை அழிக்க முயன்றவர்கள் அழிந்து போவார்கள் என இந்த பவன் கல்யாண் பேசியிருக்காங்க. இப்போ வந்து அது பேசுறதுக்கு இந்த கரெக்டாக அந்த டைரக்டர் பேசுகிறாரா, இல்லை ஏற்கனவே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்போ அது விளம்பரப்படுத்துகிற மாதிரி அவர் பேசுகிறாரா எப்படிங்க?
இல்லை, பவன் கல்யாண் வந்து அது இப்போ தான் அவர் வந்து ஒரு ஒரு திடீர் பிள்ளையார் மாதிரி அவர் திடீர்னு சமீப காலத்தில் ஒரு கட்சி ஆரம்பித்தார். ஒரு இருபத்தி ரெண்டு சீட்டு வாங்கினார். அதிர்ஷ்டவசமாக இருபத்தி ரெண்டுலையும் ஜெயிச்சிட்டார். சந்திரபாபு நாயுடுடைய பெருந்தன்மையால் அவசியமில்லை என்றாலும் கூட அவரை சேர்த்து கொண்டு ஒரு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து அவரை கொண்டு வந்திருக்கிறார். அவர் அவர் எல்லையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து தமிழ்நாட்டு தலைவர்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவிற்கு பவன் கல்யாண் வந்து ஒரு தேசிய தலைவர் அல்ல. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரை இன்னொரு மாநிலத்துடைய முதலமைச்சரை விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு அவர் ஒன்றும் தேச தேசம் தெரிந்த தேசம் தழுவிய பெரிய தலைவர் அல்ல. அதனால தான் அதை வந்து அருமையாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வெயிட் அண்ட் சீங்கிற ஒரே சென்டென்ஸில் சாதாரணமாக அதை புறந்தள்ளி போயிருக்கிறார். அதனால் அதை வந்து பெருசாக அவர் சொன்னதை, பவன் கல்யாண் சொன்னதை பெரிய அளவில் விமர்சிக்க வேண்டிய அளவுக்கு ஒரு பெரிய தலைவராக நான் நினைக்கவில்லை.
என்ன சமீப காலத்துல தமிழ்நாட்டில் வந்து ஆர்எஸ்எஸ் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் கருத்து என்ன?
சரி, இதில் வந்து பல விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஒவ்வொரு கட்சியோ ஒரு அமைப்போ சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவரவர்கள் அவரவருடைய வழிமுறையில் பயிற்சிகளோ ட்ரைனிங் சென்டர்ஸோ நடத்துகிறாங்க. இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதா சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறதா எல்லாம் கண்காணிக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. ஸோ அரசாங்கம் அதற்கு பேர் இருக்க சில இடத்துல வந்து இப்போ நாங்கள் கூட ரெண்டாம் தேதி யாத்திரை தொடங்கும் போது போகிற வழிகளை நாங்கள் போட்ட வழியில் கொடி கட்டின வழியில் வந்து போகிறதுல சில நெருடல்கள் சிரமங்கள் இருக்குங்கிறத காவல்துறை எடுத்து சொல்லி ஒரு மாற்று வழியில் போங்கன்னு சொன்னாங்க. இன்னும் காங்கிரஸ் அதை ஏற்றுக்கொண்டு மாற்று வழியில் தான் வந்தது. அந்த வந்த வழியில் ஒரு பக்கம் தான் மக்கள் இருந்தாங்க, இன்னொரு பக்கம் கூவம் ஆத்துக்கரையில் தான் வந்தோம். இருந்தாலும் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு காவல்துறை சொல்றதை ஏற்றுக்கொண்டு காங்கிரஸ்காரர்கள் வழக்கம் போல் அமைதி காத்து ஊர்வலத்தில் வந்தார்கள். அப்படி சில கட்சி நடக்குது, சில கட்சி சட்டத்துக்கு புறம்பாக நடக்குது. அதெல்லாம் கண்காணிக்க வேண்டியது, நடவடிக்கை வேண்டியது, எடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு. சில நேரங்களில் ஒரு அனுமதி கொடுக்கலன்னா கோர்ட்டுக்கு போகிறாங்க, இப்போல்லாம் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இப்போ நீதிமன்றங்களில் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஏன் அவங்களுக்கு கொடுத்தீங்க இவங்களுக்கு கொடுக்கல, இந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு நீதிமன்றம் சில நேரத்தில் தலையிட்டு சில தீர்ப்புகளை சொல்கிற போது அரசாங்கம் அதை மீறி நீதிமன்றத்தை மீறி செயல்பட முடியாது. ஸோ நீதிமன்ற தீர்ப்புக்கு ஏற்ப சில அனுமதிகளை அரசாங்கம் தர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது, கட்டாயம் ஏற்படுகிறது. ஆக இதெல்லாம் வந்து ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் மாதிரி ஒரே லைனில் சட்டம் போட்டு நிறுத்தக்கூடிய விஷயங்கள் அல்ல. யார் நடத்துகிறாங்க, எப்படி நடத்துகிறாங்க, எதுக்கு நடத்துகிறாங்க, உள்நோக்கம் என்ன, அடிப்படை என்ன, அது என்ன நோ நோக்கத்தை அச்சீவ் பண்ணுறாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுற வழிமுறை என்ன, இதெல்லாம் அணுகி ஆராய்ந்து அதற்கான அனுமதியை தர்றதோ மறுக்கிறதோ அரசுடைய பொறுப்பு. அரசாங்கம் அதற்கேற்ப செயல்படுகிறது.
என்ன தமிழக வெற்றி கழக மாநாடு இப்போ நடைபெற்று இருக்கிறது. அவங்க அந்த கட்சி பொறுப்பாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து தஞ்சாவூரில் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் விடுமுறை எடுத்துகிட்டு வாங்க தொண்டர்கள்லாம், எல்லா வேலையாக இருந்தாலும் அதெல்லாம் விடுமுறை எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, முதல்ல வந்து திரு நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிக்கிற அந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அதை ஏற்கிறது ஏற்காதது மக்களுடைய அடிப்படை உரிமை. அது எந்த கட்சியை மக்கள் ஆதரிக்கிறாங்க, ஏற்கிறாங்க, அவங்கள எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் கையில் இருக்கிற விஷயம். அது கட்சி பல பேர் ஆரம்பிக்கிற போது லட்சக்கணக்கான தொண்டர்களோடு ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்களோடு கட்சி ஆரம்பித்த வரலாறுகள் ஏராளமாக இருக்குது. இப்போ ஆந்திராவில் சகோதரர் சிரஞ்சீவி திருப்பதியில் கட்சி ஆரம்பிக்கிற போது பல லட்சம் மக்கள் கூடினார்கள். பல்லாயிரக்கணக்கில் பத்திரிகையாளர்களே, அந்த இன்டர்நேஷ்னல் பத்திரிகையாளர்கள், உலகம் முழுவதும் இருந்து பத்திரிகையாளர்கள் வந்து எடுத்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு இப்போ ஒரு கட்சியை நடத்தலை, அது ஒரு விஷயம். அது மாதிரி கட்சியை ஆரம்பிக்கிற எல்லாரும் MGR கிடையாது. கட்சி ஆரம்பிக்கிற எல்லாரும் தோற்று போவாங்கன்னு சொல்ல முடியாது. MGR ஜெயிக்கலையா? அதனால் கட்சி ஆரம்பித்தா எல்லாரும் தோற்று போவாங்கன்னு சொல்ல முடியாது. கட்சி ஆரம்பிக்கிற எல்லாரும் ஜெயிச்சு போவாங்கன்னு சொல்ல முடியாது. அடிப்படையில் மக்கள் தான் எஜமானர்கள். ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிக்கிற போதே அவருக்கு ஏன் நம்ம வந்து வாழ்த்த கடமை போட்டிருக்கோம். எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க, நானும் காங்கிரஸ் சார்பிலையும் வாழ்த்து சொல்கிறோம். கட்சி ஆரம்பிக்கட்டும், மக்களுக்காக பணியாற்ற வருபவர்களுக்கு வாழ்த்துக்கள், மாநாடு வெற்றி பெறவும் வாழ்த்துக்கள். ஓகே, அந்த புஸ்ஸி ஆனந்த் சொன்னதை பற்றி எதை கேட்டீங்க? என்ன சொன்னார் அவர்?
ஆமாம் சார், விடுமுறை எடுத்துட்டு எல்லாம் வாங்க, விடுமுறை வேலை.
இதெல்லாம் விடுமுறை எடுத்து விடுமுறை எடுத்துட்டு வாங்க. அப்புறம் அப்புறம் நம்ம ஒரு கட்சி அவர் பொதுச் செயலாளர் எல்லாரும் வாங்கன்னு தான் சொல்லுவார், வீட்டில் தூங்கன்னு தான் சொல்லுவார். எல்லாரும் வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவார். அதில் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுவார். அதில் என்ன இருக்காரு?
Okay okay.
அவர் என்ன அரசாணையா அரசாணையாக போடுறாரு, வேண்டுகோள் தானே விடுறாரு. அதனால வேலை பார்க்குறவங்களாம் லீவ் போட்டு கட்டாயம் போகணும்னு அவசியம் இல்லை. அவர் கூப்பிட்றாருன்னு போகிறத பற்றியும் பிரச்சனையும் இல்லை. அது அதனால் அது கூப்பிட்றதே தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல.